உலகத்துல எல்லாத்துலயும் வகைகள் உண்டு. ஜீவராசிகள்ல இருந்து மனிதர்கள்ல இருந்து நாம வசிக்க இருப்பிடத்திலிருந்து எல்லாத்துலயும் வகைகள் உண்டு. தியானத்திலும் வகைகள் உண்டு. நம்ம பொறுத்த வரைக்கும் நாம் என்ன நினைக்கிறோம்னா தியானம் அப்படிங்கிறது ஒண்ணுதான் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் தியானத்தை நம்ம முன்னோர்கள் ரெண்டா பிரிச்சு வச்சிருக்காங்க. செயல் தியானம், செயலற்ற தியானம் அப்படின்னு இரண்டு வகையை பிரிச்சு. நிறைய பேருக்கு என்ன குழப்பம் ஆயிடுது அப்படின்னா, யாருக்கெல்லாம் மனம் வேகமாக இயங்குகிறதோ அவர்களுக்கெல்லாம் செயல் தியானம் தேவைப்படும். யாருக்கெல்லாம் மனம் மிக குறைவாக இயங்குகிறதோ அவர்களுக்கு செயலற்ற தியானம் வேலை செய்யும். நான் இதுல என்ன குழப்பம் வந்துடுது அப்படின்னா, மனம் அதிகமா ஓட்டம் இருக்கிறவங்களுக்கு செயலற்ற தியானத்தை சொல்லி கொடுக்க குரு கிட்ட போய் மாட்டிடுவாங்க. அதே மாதிரி மனம் குறைவா இருக்கிறவங்க செயல் தியானம் சொல்லி கொடுக்க குரு கிட்ட போய் மாட்டிக்குவாங்க. அப்ப அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, தியானம் எனக்கு வேலை செய்யவில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இது தியானத்தினுடைய பிரச்சனை அல்ல, எந்த வகையான தியானத்தை நீங்கள் மேற்கொண்டீர்கள் அப்படிங்கிறத பொறுத்து ஏற்படக்கூடிய பிரச்சனை. ஒரு மனிதருக்கு எதற்காக தியானம் தேவைப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மனிதருடைய இயல்பான நிலைக்கு திரும்புவதற்கு இந்த தியானம் உதவி செய்கிறது. அப்ப இப்போ மனிதன் எப்படி இருக்கிறான், இயல்பான நிலையில இல்லையா அப்படின்னு கேட்டா இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, மனிதன் எப்போது பதட்டம் அடைகிறானோ, கோபம் அடைகிறானோ, விரக்தி அடைகிறானோ, சோகத்தில் ஆழ்ந்து விடுகிறானோ, இப்போது அவன் தன் இயல்பான நிலையில் இல்லை. ஏனென்றால் வேதங்கள் என்ன சொல்கிறது என்றால், மனிதனுடைய உண்மையான சொரூபம் ஆனந்தம் என்று சொல்கிறது. எனவே ஆனந்தத்தை தவிர நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் அது உங்களுடைய சொரூபம் அல்ல, உங்கள் இயல்பு அல்ல. இப்படி உங்கள் இயல்பை விட்டு நீங்கள் தள்ளி செல்லும் போது மீண்டும் உங்களை சொந்த இயல்பிற்கு எது எடுத்து வருகிறதோ அதன் பெயர் தான் தியானம். தற்போது மனிதர்களுடைய நிலையானது அவர்களுடைய சொந்த இயல்பில் இல்லை. இந்த சொந்த இயல்பிலிருந்து நழுவும் போது நம்மை மீட்டு மீண்டும் நம்முடைய சொந்த இயல்பிற்கு எடுத்து வர உதவியாக இருக்கக்கூடிய இந்த தியானத்தை வாழ்க்கையில் பல நேரங்களிலும் நாம் பயன்படுத்துகிறோம். இப்ப தியானம் எதற்காக அப்படிங்கிறத பார்த்தோம். இதுல இந்த ரெண்டு பிரிவுகள் எதற்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாரெல்லாம் தங்களுடைய ஆசைகளின் உந்துதலாலே மனதை ஓட விடுகிறார்களோ, இன்னும் சொல்ல போனா ஒருவருடைய மனம் அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். ஆனால் இப்ப என்ன ஆயிடுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய மனதினுடைய இயக்கம் என்பது ஆசையினுடைய கைகளுக்குள் சென்று விடுகிறது. அந்த கடிவாளமானது நம்மிடமிருந்து ஆசையிடம் சென்று விடுகிறது. இப்போது என்ன ஆயிடுது அப்படின்னா, இந்த ஆசை எங்கெல்லாம் அதை துரத்துகிறதோ ஓட்டுகிறதோ அந்த பாதையில் இந்த மனம் ஓடத் தொடங்குகிறது. நம்முடைய விழிப்புணர்வினுடைய உணர்வுத்தன்மையினுடைய பிடியிலிருந்து இந்த கடிவாளமானது எப்போது மனதினுடைய கைக்கு மாற்றப்படுகிறதோ அப்போது மனிதன் நரகத்தில் வீழ்கிறான். எப்போது மீண்டும் அந்த மன ஆசையினுடைய பிடியிலிருந்து அந்த மனதை விடுவித்து தன்னுடைய உணர்வில் பிரக்ஞையில் கொண்டு வந்து சேர்க்கிறானோ அப்போது மீண்டும் அவன் சொர்க்கத்திற்கு வந்து சேருகிறான்.